வணக்கம். சென்னையில நங்கநல்லூர் பகுதியில இருக்கிறது தான் Om Angalamman Pooja centre. Nanganallur Anjaneyar கோயிலுக்கு அருகாமையிலேயே இவங்களுடைய கடைகள் இருக்கு. 3-4 கடை தொடர்ந்தாப்புல ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்னு போட்டு இருக்கும். ரமணீஸ் ஹாலுக்கு பக்கத்துல. இவ்வளோ டீட்டெயிலும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்க நிறைய தடவை அங்க போய் ஷாப்பிங் பண்ணிருப்பீங்க. ஐயப்ப சாமி பக்தர்கள் வந்து இப்போ தினந்தோறும் பூஜை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. Sabarimala யாத்திரைக்காக அவங்களுடைய பயண திட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. தினந்தோறும் வழிபாடு பண்றவங்களுக்காக 18 படி அழகா பிராஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அதை தவிர உட்ல பாருங்க, 18 படி அவ்வளோ அழகா இருக்கு. பெரிய அகல் விளக்க கூட நீங்க வச்சு படி பூஜை பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில ஃபினிஷ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது மேல நீங்க வார்னிஷிங் நீங்க பண்ணிக்கிறதுனாலும் சரி, அவங்க பண்ணி கொடுக்கறதுனாலும் பண்ணி தருவாங்க. நல்ல குவாலிட்டியில வந்திருக்கு. சாதாரணமா வெளியில வாங்கி அப்படியே சேல் பண்றது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இந்த மாதிரி படிகள்லாம் கஸ்டமைஸ் பண்ணி 2.25 அடி உயரத்திலையும் இந்த மாதிரி ஒரு 2.75 அடி உயரத்திலையும் பெரிய படியா அழகா அந்த வழிபாடு கன்னி பூஜை எல்லாம் நடக்கும்போது சூப்பரா படி பூஜை பண்றதுக்கு தேவையான வகையில கிடைச்சிருக்கு. ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டருடைய ஃபோன் நம்பர் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இந்த Sabarimala யாத்திரை மிக சிறப்பான முறையில அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.